காலமுறை ஊதியத்துடன் பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வளாகத்தில் ஒப்பந்த செவிலியர்கள் இருபதாம் தேதி காலை முதல் இரண்டாவது நாளாக காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மருத்துவ தேர்வு வாரியத்தால் தேர்வு செய்யப்பட்டு ஒப்பந்த அடிப்படையில் பணி நியமனம் செய்யப்பட்ட செவிலியர்கள் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்ற நிலையில் தேனி மாவட்டத்தில் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, அரசு மருத்துவமனை, நகராட்சி மருத்துவமனை, ஆரம்ப சுகாதார நிலையம் உள்ளிட்ட மருத்துவமனையில் பணிபுரியும் நூற்றுக்கும் மேற்பட்ட செவிலியர்கள் தங்களுக்கு தேர்தல் வாக்குறுதிப்படி காலமுறை ஊதியத்துடன் பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இரண்டாவது நாளாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மருத்துவமனை வளாகத்தில் தங்களது கோரிக்கைகளை நிறைவேற்ற தர வலியுறுத்தியும் தமிழக அரசை கண்டித்தும் கண்டன கோஷங்கள் எழுப்பி தொடர்ந்து காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் செவிலியர்கள் தங்களது கோரிக்கையை நிறைவேற்றும் வரை தொடர் போராட்டத்தில் ஈடுபடப் போவதாகவும் அறிவித்துள்ளனர்.
இருந்து இருக்கோம் நாங்க. நாங்க இங்க வந்து எம்ஆர்பி தேர்வு எழுதி வந்த செவிலியர்கள் நாங்க எல்லாருமே. நாங்க எல்லாம் எம்ஆர்பி தேர்வு எழுதி எட்டு வருஷமா தேர்வு எழுதியிருக்கோம். தேர்வு எழுதி முடிஞ்சிருச்சு. எங்களை வந்து ரெண்டு வருஷத்துல பணி நிரந்தரம் பண்ணிடுவோம்னு தான் எங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டரே கொடுத்தாங்க. இப்போ எட்டு வருஷம் ஆயிடுச்சு. இன்னுமே நாங்க வந்து ஏழாயிரம் ரூபாய் சம்பளத்துல இருந்து பதினெட்டாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு தான் வந்திருக்கோம். இன்னும் நாங்க அதுக்கு மேல போகலாம் இல்லை. இப்போ நாங்க செய்யற அதே வேலையை தான் எங்களுக்கு மேல ரெகுலர் ஸ்டாஃபா இருக்கிறவங்களும் செய்யறாங்க. ஆனா அவங்க எழுபதாயிரம் எண்பதாயிரம் சேலரி வாங்குறாங்க. இன்னும் நாங்க பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு தான் வாங்குறோம். இதுக்கு மேல எங்களுக்கு மகப்பேறு விடுப்புன்னு சொல்லுது. நாங்கள் செவிலியர்கள் எல்லாமே வந்து மகப்பேறு தானே. நாங்கள் வந்து எல்லாத்துக்கும் பிரசவம் பார்க்குறோம். பிரசவம் பார்க்குற எங்களுக்கு செவிலியர்களுக்கு யாருக்குமே மகப்பேறு விடுப்பு கிடையாது. இன்னைக்கு நான் ஒரு நாள் லீவ் எடுத்தேன்னா எனக்கு அது லாஸாக பே தான். நான் ஆறு மாதத்துக்கு நான் பாப்பா பிறந்திருக்குன்னு லீவ் எடுத்தாலும் எனக்கு ஆறு மாதமுமே லாஸாக பே இருக்கிறதுனால என்னோட வாழ்வாதாரம் முழுசாக பாதிக்கப்படுது. இதுக்கு மேலே நாங்கள் இன்னுமே கேட்கவில்லை. இந்த திமுக அரசாங்கம் எங்களுக்கு தேர்தல் வாக்குறுதி அப்போ முந்நூற்றி ஐம்பத்தி ஆறுங்கிற ஒரு இதை கொடுத்தாங்க. அந்த முந்நூற்றி ஐம்பத்தி ஆறின் படி நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம் அப்படின்னா உங்க எல்லாத்தையும் ரெகுலர் பண்ணிடுவேன்னு தான் கொடுத்தாங்க. இப்போ நாங்கள் அதை நிறைவேற்ற தான் சொல்கிறோம். எங்களுக்கு முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு நிறைவேற்றினா நாங்கள் எல்லாருமே ரெகுலர் ஆயிடுவோம். எங்களுக்கு அதை நிறைவேற்றினாலே போதும். இந்த மாண்புமிகு மு முதலமைச்சரும் சரி அமைச்சரும் சரி எங்களோட கோரிக்கையை கேட்க மாட்டேங்கிறாங்க. காலி பணியிடமே இல்லைன்னு சொல்றாங்க. நாங்கெல்லாம் நிரந்தர செவிலியர்கள் இல்லாம தானே இருக்கோம். நாங்கள் எம்ஆர்பி செவிலியர்கள் தானே. எங்க இடமும் நிரந்தரம் வேக்கன் தானே இருக்கு. இப்போ நான் ஒரு ஸ்டாஃப் இருக்குன்னா நாலு ஸ்டாஃப் செய்ய வேண்டிய வேலையை நான் செய்யறேன்ல. இப்போ இதே அந்த மூணு ஸ்டாஃப் போட்டால் நாலு வேக்கண்ட் ஆயிடுச்சு இல்லைங்களா? ஏன் அதை எங்களுக்கு இல்லைன்னு சொல்றீங்க, எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு தான் நாங்கள் உண்ணாவிரத போராட்டமே ஆரம்பித்தோம். இன்னைக்கு இங்கே வந்து ரெண்டாவது நாளாக இருக்கோம். சென்னையில் எங்கள் சிஸ்டர்ஸ் எல்லாருமே மூணாவது நாளாக இருக்கிறாங்க. சரிங்களா? எங்களுக்கும் நீங்கள் கொடுங்க, ஏன் மாட்டேங்கிறீங்க? முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு கொடுங்க, சம வேலைக்கு சம ஊதியம் சொல்லி ரெண்டாயிரத்தி பதினெட்டுலயே வந்து ஒரு தீர்ப்பு கொடுத்தாங்க. அதை அரசாங்கம் நிறைவேற்றலை. திரும்பி போய் நாங்கள் எங்கள் ரிட்டையர்மெண்ட் ஆன ஜட்ஜு ரெண்டு பேரும் எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையும் குழு அமைச்சு ஆராய்ச்சி பண்ணி நீங்கள் வந்து சம வேலை தான் செய்கிறீங்க, அந்த ஸ்டாஃபுக்கு ஈக்குவல் தான் செய்கிறீங்கன்னு சொல்லி எங்களுக்கு கொடுத்தாங்க. ஆனால் அதை கூட உச்சநீதிமன்றம் எங்களுக்கு கொடுக்க சொன்ன தீர்ப்பை கூட கொடுக்க மாட்டேன்னு மேல்முறையீடுக்காக சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிட்டாங்க. அதை கைவிடுங்க, எங்களுக்கு அந்த சம வேலைக்கு சம ஊதியம் கொடுங்க, ஒன்னே சம வேலைக்கு சம ஊதியம் கொடுங்க, இல்லை எங்களை ரெகுலர் பண்ணுங்கன்னு கேட்குறோம் நாங்கள். அதுக்காக தான் இருக்கோம். Thanks.